ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கேன்டீனில் வரும்போது சமோசா ரோல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. எதுவுமே வீட்டில் செய்யலை. இது ஹெல்த்தியாக ஹெல்த்தி இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நூடுல்ஸ் சமோசா, இது பார்த்தீங்கன்னா வெஜ் சமோசா. இது வந்து பன்னீர் ரோலுன்னு இதை சொன்னால் இது வந்து அவளுக்கு, இது எனக்கு, இது எங்கள் மம்மிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் இருக்கா, அது எனக்கு நேற்று வாங்கினேன். அது இன்னும் இருக்கா, அவள் சாப்பிட்டுட்டா. நம்ம இதுதான் நம்மளோட ஸ்நாக்ஸ்.
இது மாதிரி சிப்ஸ் ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கு சமோசா எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம்
மாதத்துல ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி தான் நான் சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், ஒரு வாட்டி போன வாட்டி போன வாரம் சாப்பிட்டேன், இப்போ இது சாப்பிட்றேன்.
சரி சரி. அவளோட ரியாக்ஷனை பாரு.
அவன் சாப்பிடுவான், நிறைய சாப்பிடுவான், எனக்கு தெரியும்.
சரி சீக்கிரம் சாப்பிட்டு ஹோம்ஒர்க் எழுதுங்க, டியூஷன் பண்ணோம்.
ஓகே,
சமோசா கூட ஒரு கப் காஃபி குடித்தா நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் நைட்டு சாப்பிட்ற வரைக்கும். காஃபி ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இன்னைக்காக எங்களோட ஸ்நாக்ஸ் இதுதான்.
பசங்க அடிக்கடிக்கு விரும்பி பார்க்குற சேனல் பார்த்திங்கன்னா இந்த அம்மு டைம்ஸ் தான். உங்கள் பசங்க என்ன படிப்பாங்க வேற?
அப்புறம் ஆழியா
எங்கள் வீட்டில் அப்புறம் அடிக்கடிக்கு சண்டை வர்றது இந்த ஹோம்ஒர்க் எழுது தான். பெரியவ ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டா, சின்னவ எழுதணும்னா ரொம்ப கஷ்டம். அவளுக்காக கொஸ்டின் எழுதி கொடுத்துட்டுருக்கா. சீக்கிரம் எழுது சீக்கிரம் எழுதுன்னு சண்டை நடந்துகிட்டே இருக்கும்.
பின்ன என்ன காய்ஸ், ரெண்டாவது படிக்கிறா, அது கூட கொஸ்டின் எழுத மாட்டாளா? என் டெய்லி நான் நான் எழுதுறேன் இல்லை அவள் எழுதுறாளா கேளுங்க.
சொல்லு, நீ தானே எழுதணும், அவள் தான் எழுதணுமா?
நானும் உனக்கு வேலைக்காரியா?
இப்படி தான் இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை நடக்கும். ஸ்கூல் போன பிறகு அமைதியாக இருந்தது. வந்து கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க சண்டையை. அவங்க சண்டை போடும்போது அவங்களுக்கு தெரியாமல் ஒரு வீடியோ எடுத்து காட்டுற பாருங்க. ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக டியூஷனுக்கு கிளம்பியாச்சு ரெண்டு பேரும். ஸ்கூலுக்கு போகிறத விட ஈஸியாக போயிடுவாங்க, டியூஷன் போகிறதா கொஞ்சம் கஷ்டம். ஓகே பாய். நைட்டுக்கு நைட்டுக்கு என்ன சமைக்க? பாஸ்தா இல்லை
அதுதான் வாங்குன்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை.
இல்லை காலி ஆயிடுச்சு.
நீ எப்ப சமைச்ச?
எப்பயோ சமைச்சு சாப்பிட்டோம் நாங்கள்.
எனக்கு
காலி. இட்லி தான் செய்ய போகிறேன். பாய்.
பேசவே மாட்டேன்.
அங்கே போய் அந்த ஜன்னல் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் டியூஷனு, அங்கேருந்து பார்ப்பாங்க. பாய் சொல்கிற வரையும் நிற்கணும். பாய். கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நாளைக்கு தான் எடுத்து வைக்கும். நல்லா காற்று வீசுது பாருங்க, எப்படி செம்ம காற்று குளிராக இருக்குது. இங்கே சுற்றி இந்த மரம் செடி இருக்கிறதுனால நல்ல காற்றோட்டமாக இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு ரெண்டு நாள் முன்னாடி வேளாங்கண்ணி போயிட்டு வந்தோம். வேளாங்கண்ணிலேருந்து ரொம்ப பக்கம் தான் நாகூர் தர்கா. சரி தர்கா எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். ரொம்பவே அழகாக இருக்குது அந்த இடம் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக அந்த சைடு போனீங்கன்னா நீங்களுமே போயிட்டு வாங்க. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான், எல்லாருமே போகிறாங்க. வேளாங்கண்ணிக்கு போகிறவங்க கண்டிப்பாக அங்கே போயிட்டு தான் வராங்க. அங்கே வந்து பிரசாதமாக வந்து லட்டு மாதிரி பூந்தி இருக்கும்ல கலர் கலராக அது, அப்புறம் சாம்பிராணி, இதுதான் நமக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க.
அது சாம்பிராணி போட்டேன்னா அப்போ அவ்வளோ கம்ம கம்மன்னு வீடே ஒரு வாசமாக இருந்தது. அப்புறம் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேன். ஒரு சில சமயங்களில் முடியாத நேரம் கடையில் வாங்குகிறோம். ஆனால் அந்த மாவில் இட்லி சுட்டால் நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிற மாதிரி இல்லைங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம மாவு அரைச்சி வச்சு இட்லி செஞ்சால் தான் அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கு. கத்திரிக்காய் கடையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். துவரம் பருப்பு, சிறும்பருப்பு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். கத்திரிக்காய் பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டு தாளித்து கொட்ட வேண்டியதுதாங்க. உங்கள் வீட்லேயும் பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுப்பீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இடையில ஒரு கிராஃப்ட் ஒர்க் மாதிரி செஞ்சுருக்கா. அது ஃபுல் கம்ப்ளீட் பண்ணாலா என்னன்னு தெரியல. அது என்னன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இட்லி பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக செம்ம சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ரேஷன் அரிசி ரெண்டு கிளாஸ், பச்சரிசி ரேஷன் பச்சரிசி ரெண்டு கிளாஸு, ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, மொத்தம் அஞ்சு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம். ரேஷன் அரிசி மாதம் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணுறதே இல்லை. அதில் இந்த மாதிரி இட்லி தோசை எல்லாம் போட்டு பாருங்களேன், நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ அரிசி கொடுக்குறாங்க, நம்ம வாங்குறதும் இல்லை, நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுமே கிடையாது. டிஃபனுக்கு போடலாம், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இட்லி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. பசங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்லிக் கொடுக்கணும். இப்போ இருக்க பசங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனு டிவி இப்படியே உட்காந்துருக்காங்க. அதனால் நான் சின்ன சின்ன வீட்டு வேலையெல்லாம் சொல்லி அவங்கள இந்த ஃபோன் பார்க்குறது டிவி பார்க்குறத கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைங்கள எப்படியெல்லாம் சொல்லி வேலை வாங்குவீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவே போடுறதில்லன்னாங்க, எங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னதால் பசங்களை வச்சு எடுத்திருக்கேன். பாய்.